அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய முன்னநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஒரு கதை, சிறிய கதை. அந்த கதையை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, 14 ஏப்ரல் 2025 கரூரில் வச்சு நம்ம ப்ரோக்ராம் பண்ணலான்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 700க்கும் மேற்பட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்தாலும் அது ஒரு 1 or 2 months நான் டிஃபர் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து மண்டபம் இருக்குது, குக் இருக்காங்க, ஆட்களும் வரப்போகிறாங்க, எல்லாம் கன்ஃபார்ம்டாக இருந்தால் கூட அது ஒரு ப்ராப்பரான ஒரு பிளானிங்கோட பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப டைம் ஷார்ட்டாக இருக்கிறதுனால என்னால் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. ரெண்டாவது, அந்த கிளாஸஸ்க்காகவும் வந்து 14th வந்து குற்றாலத்தில் இருந்தாகணும். So 7th and 14th, 14th or 15th I think, அது 2 நாள் மட்டும்தான் நான் வந்து நெக்ஸ்ட் மந்தில் அவைலபிள். மிச்சம் 29 days not available, personal வேலை. ஸோ அதனால் வேறொரு நல்ல தருணத்தில் அதே இடத்துல அந்த மீட்டிங்கை சிறப்பாக பண்ணுவோம். உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணதுக்கு மன்னிச்சுக்கங்க. அது சொல்ல தவிர்க்க முடியாத, சொல்ல முடியாத காரணங்களுக்காக அந்த விழா தள்ளி போயிருக்கு, அவ்வளோதான். அதே மண்டபத்தில் நிச்சயமாக நடைபெறும் ஒரு ஓரிரு மாதங்கள் இடைவெளியில். ஒன்று. ரெண்டாவது வந்து, இப்போ இன்றைக்கி இளைஞர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கும்போது, ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி 2 பசங்க ஆக்சிடென்ட் இறந்து போயிட்டாங்கன்னு ஒரு விஷயம் சொன்னேன். இந்த இளைஞர்களுடைய மென்டாலிட்டி தான் வந்து இந்த இடத்துல நம்ம பேசக்கூடிய விஷயம் இன்றைக்கி. குறிப்பாக அவங்ககிட்ட ஒரு குறிப்பிட்ட பழக்கம் வந்து அது தவறான ஒரு பழக்கம் இருக்கிறது. அதாவது குடியோ சிகரெட்டோ மற்ற விஷயங்கள் நான் சொல்லலை. தவறான பழக்கம்ன்றது நான் ஹியூமன் பிஹேவியர், மனித செயல்பாடுகள் சொல்லலாம், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள். அதில் ஒரு முக்கியமான தவறான பழக்க வழக்கம் இருக்குது. என்னன்றது பார்ப்போம். ஒரு கப்பலில் வந்து விலையுயர்ந்த பொருட்களோட ஒரு வியாபாரி வந்து பிரயாணப்படுவார். அவருக்கும் இன்னொருவருக்கும் ஒரே அறை. அந்த இன்னொருவர் பார்த்திங்கன்னா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பார், நல்லா ரவுடி மாதிரி இருப்பார், ரொம்ப ரஃப்பாக இருப்பார், கருப்பாக இருப்பார்.
இவர் பயப்படுவார், இவன் ஏதாவது வந்து நம்ம நைட்டு வச்சுருக்க பொருளை திருடிட்டானா அப்போ நாளைக்கு எங்கே போய் சண்டை போடுறது, அதனால் நம்ம பேசாமல் யோசிச்சு யோசிச்சு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் யோசிச்சு என்ன பண்ணணும்னு யோசிச்சிட்டே இருப்பேன். யோசிச்சு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் இல்லையா? அவனும் அதுக்குள்ளேயே 2-3 வாட்டி வெளில போயிட்டு வருவான். போயிட்டு வந்து ஒரு மாதிரி சாராய வாசனை வரும். இவருக்கு ரொம்ப பயமாக இருக்கும். வேறு வழி இல்லாமல் கப்பல் அந்த கேப்டன்கிட்ட போய், கேப்டன் எனக்கு ஒரு உதவி. என்னப்பா? இது போல் இந்த கப்பல் ரொம்ப நல்லாயிருக்கு, இந்த என்னோடய பயணம் சூப்பராக இருக்குது, ஆனால் நான் வந்து ஒரு அறை கொடுத்துருக்கீங்க, வேறு எங்கேயும் அறையும் இல்லை, இதை நான் அப்கிரேட் பண்ணலன்னா அதுக்கும் இல்லை, கீழே போய் தங்கினா இந்த அதுக்கும் இடம் இல்லை, கப்பல் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் என் அறையில் என் கூட தங்கியிருப்பவர் வந்து ரொம்ப கடினமான ஆளாக இருக்கார், எனக்கு அவரை பார்த்தா பயமாக இருக்குது, என்கிட்ட கொஞ்சம் விலையுயர்ந்த பொருட்கள் இருக்குது, அதை அவர் திருடிடுவாரோ கொள்ளடிச்சிடுவாரோன்னு பயமாக இருக்குது. கப்பல் நீங்கள் தான் கப்பலை பொறுத்த வரைக்கும் நம்பர் 1 பெஸ்ட்டு பர்சன், அதனால் உங்கள் லாக்கரில் இதெல்லாம் வச்சுக்க முடியுமான்னு கேட்குறாரு. அதனால் என்ன தாராளமாக வச்சுக்கலாம், நீங்கள் கொடுங்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ரூம் நம்பர் கேட்பார். உடனே ஒரு ரூம் நம்பர் சொல்வார். சொன்னால், அப்படியா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் உங்கள் ரூமில் தங்கியிருக்கிற அந்த கருப்பாக ஹைட்டாக இருப்பார், பயங்கரமாக இருந்தார், அவர் தானே, அவர் வந்தார். அவர் என்ன சொன்னார்னா, என்கிட்ட சில விலையுயர்ந்த பொருட்கள் இருக்குது, என் கூட தங்கியிருக்கிறவரை பார்த்தா எனக்கு வந்து அவ்வளோ நம்பிக்கை இல்லை, அவன் திருட மாதிரி இருக்கான், அதனால் என் பொருளை நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்க முடியுமான்னு என்கிட்ட கொடுத்துட்டு போனார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்வார். இவனுக்கு அப்படியே லெஃப்ட் அண்ட் ரைட்டு 4 பக்கமும் மண்டையில் செருப்பால் அடித்த மாதிரி இருக்கும். இது கதை முடிஞ்சது. நம்ம என்னென்னா, நாம் எப்போதுமே எல்லாத்தையும் எடை போடுறது தவறு. சரி, எடை போட்டு தான் பழகணுன்னும் போது அதை கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம என்ன மறந்துடுறோம்னா, நம்மையும் பிறர் எடை போடுவார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் மறந்துடுறோம். நாம் இவன் வந்து நெட்டை குட்டை, இவன் அயோக்கியன், இவன் திருடன், இவன் பொறுக்கி, இவன் வந்து நல்லவன் கிடையாது, இவன் சீட்டிங்கு, 420 அப்படின்னு சொல்கிறேன்னா, இதே போல் உங்களையும் எடை போடுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் எல்லோரும் மறந்து போய் நாம் வந்து எடை போடுறத ஒரு முழு நேர தொழிலாக வச்சிட்ருக்கோம். இது இன்றைக்கு இளைஞர்களுக்கு பர்ஃபெக்டாக பொருந்தும். இந்த இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்மளுடைய தமிழ்நாடை நம்ம வந்து ஒரு ஒரு முன்னுதாரணமாக ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். இங்கே படிக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும், பெரும்பான்மையான குழந்தைகள். அது ஐஐடி மாதிரி நல்ல ப்ரீமியர் காலேஜில் படிக்கிற குழந்தைகள் ஏதோ எக்ஸாம் எழுதி வெளிநாடு போய்டுது, அமெரிக்கா போய்டுது, பிரெயின் ட்ரெயின் ஆகுது.
அதில் வந்து ஒரு 6 லட்சம் பேர் வராங்க வெளிலன்னா அது வந்து 80% பசங்களுக்கு வேலை கிடைக்கிறதில்ல. வந்து ஸ்விக்கி, ஜொமேட்டோ, அந்த கால் டாக்ஸி ஓட்டுறது, ஊபர் ஆட்டோ ஓட்டுறது, ஏதோ ஒன்று அவன் போயிட்டுருக்கான். அவன் படித்த படிப்புக்கு வேலை கிடையாது. வேலை உத்தரவாதம் என்பதே நம்ம நாட்டில் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் வந்து அந்த மிச்சம் வேலைக்கு போகிறான் பார்த்தீங்களா, அவன் எல்லாமே வந்து பி மெக்கானிக்கல் படிச்சிருப்பான், பி சிவில் படிச்சிருப்பான். ஆனால் அந்த காலேஜுக்கு வந்து கம்ப்யூட்டர் கம்பெனியில் தான் ஆள் வந்திருப்பாங்க. உடனே சம்மந்தமே இல்லாமல் ஒரு கம்ப்யூட்டர் கிராஷ் கோர்ஸ் பண்ணி அந்த கம்ப்யூட்டர் வேலைக்கு அவங்கள தயார் பண்ணிப்பாங்க. இதில் வந்து கம்ப்யூட்டர் வேலைக்கு போகிறது சரியாக தவறா அப்படின்றதெல்லாம் நான் வாதிட விரும்பலை. ஆனால் என்ன இலக்காக இருக்க முடியும் இந்த பசங்களுக்கு? எதை நோக்கி இவங்க பிரயாணப்படுறாங்க? இவங்க ஜஸ்ட் வந்து ஒரு சம்பளத்துக்காக போகிறாங்களா, இல்லை வந்து ஃபேமிலி கமிட்மெண்ட்டுக்காக போகிறாங்களா, இல்லை ஒரு நேம் சேக்காக போகிறாங்களா? இது போல் நிறைய கேள்விகள் இருக்கும். ஆனால் பெரும்பான்மையான கேள்விக்கு என்ன பதிலாக இருக்குன்னா, ஐடின்னா நிறைய சம்பளம் கொடுப்பாங்க, அது ஒன்றில் தான் வேலை இருக்குது அப்படின்ற ஒரு பதில் தான் எல்லார்ட்டையுமே வந்து கிடைக்கும். அது உண்மை அல்ல. இப்போ இன்றைக்கும் வந்து ரோடு போடப்படுறது போட்டுட்ருக்காங்க, இன்றைக்கும் பில்டிங் கட்டிகிட்ருக்காங்க, இன்றைக்கும் ஒவ்வொரு ஊர்லேயும் 100 100 வீடு மாதத்துக்கு புது வீடு கட்டுறாங்க. அதே போல் கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லைன்னா சிவில், மெக்கானிக்கல், சிவில் இல்லாமல் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் எல்லாத்துக்குமே டிமாண்ட் இருக்குது. அந்த மாதிரி கோர்சஸ் படித்தவங்க அந்த கோர் ஜாப் போகாமல் அவங்க வந்து சிம்பிளாக வந்து அடுத்தவங்களோட தன்னை கம்பேர் பண்ணி, அந்த பக்கத்து வீட்டில் பையன் வந்து இந்த சம்பளம் வாங்குறான், நம்மளும் அதை வாங்கணும், நாமளும் வந்து அது போல் வந்து பெரிய ஆளாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் அந்த கம்ப்யூட்டர் ஜாப்க்கே அவங்க வந்து தங்களை முன்னெடுத்து செல்கிறாங்க அந்த கம்ப்யூட்டர் ஜாப்க்காக. வேறு இதில் வந்து அடிப்படையாக எங்கே நான் வந்து இந்த ப்ராப்ளம் எங்கே வருது அப்படின்னு சொன்னால், இவங்க எல்லோர்ட்டுமே ஒரு தவறான பழக்கம் இருக்குது. இவங்க ஒன்ஸ் வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு என்ன மனசில் வந்துடுதுன்னா, ஒரு ஏடிஎம் கார்டு, ஒரு கிரெடிட் கார்டு, ஒரு டேகு. முந்தியெல்லாம் அந்த டேக்லாம் கிடையாது. இந்த டேக் தொங்க விட்டுட்டு இந்த சினிமா தனுஷ் படம், அந்த சூர்யா படம் மாதிரி அது போட்டாலே இப்போ சுற்றிலும் பெண்கள், ஒரு அதுதான் வந்து ஒரு லைஃபோட பரவச நிலைன்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து அந்த சினிமாவையும் வந்து இண்டஸ்ட்ரியும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்காக செலவு பண்ணுறது. அப்புறம் 2 பேர் தண்ணி அடிப்பாங்க, அதுக்காக வந்து அந்த குடிக்கிற பழக்கம்ன்ற ஒரு விஷயம், அப்புறம் அந்த சூழ்நிலைகள் மாறி அந்த சூழ்நிலைக்கு இவங்க அடாப்ட் பண்ணி போகிறது ஒரு பக்கம் இருந்தாலும், சூழ்நிலை அடாப்ட் பண்ணாமல் காற்றோட திசையிலே இவங்க காணாமல் போகிறது, இது போன்ற நிறைய விஷயங்களை நம் கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். அப்போ இந்த இடத்துல இந்த அடிப்படையாக இவங்களுடைய எடை போடும் திறன் தான் இதற்கு வந்து காரணமாக நான் பார்க்குறேன். இவங்க எல்லாத்தையும் வே பண்ணுறாங்க. இது சரி, இது தவறு, இது நல்லது, இது கெட்டது, இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற இடத்துல இந்த எடை போட்டுட்டு அவங்க அதை வந்து அப்படியே மறந்துடுறாங்க. தான் போட்ட எடை தான் கரெக்டு, தான் பண்ணுறது தான் சரின்ற ஒரு விஷயத்தை மறந்துட்டு அது மட்டும் அதோட அடுத்தவன் என்ன பண்ணுவான், நம்ம வந்து ஒருத்தா ஒருத்தர் இல்லையா அப்படின்னு வந்து நம்மளை எடை போடுவாங்களா அப்படின்றத அவங்க பார்க்குறதே இல்லை. உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து பெரிய கார் வாங்கணும், பெரிய வீடு கட்டணும், பெரிய கல்யாணம் பண்ணணும், பெருசாக சாதிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் இல்லாமல் அந்த ஒரு முதல் மூன்று விஷயங்களுக்காக வாழக்கூடிய ஆட்கள் உண்டு. இதில் நிறைய பேர் வந்து கமிட்மெண்ட்காக, ஃபேமிலி கமிட்மெண்ட்காக இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. ஆனால் என்ன அப்படின்னா அந்த இலக்கை மிஸ் பண்ணுறாங்க. தாங்கள் வந்து பண்ணுறதான் சரி, தாங்க கேஜ் பண்ணுறதான், தாங்க எடை போட்டதான் சரின்ற ஒரு விஷயத்துக்கு தான் அவங்க வந்து பலியாயிடுறாங்க. நம்மளையும் எடை போடுவாங்க வேறு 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 விஷயங்களுக்காக. உதாரணத்துக்கு ஒரு பிஸ்னஸ் நடத்தணும்னு ஒரு சொந்தக்காரர் நினச்சிருப்பார். நம்ம வீட்டில் யாராவது பையன் இருப்பானா அப்படின்னு பார்க்கும்போது இவன் இருக்கா அப்படின்னு ஒரு யாராவது சொன்னாங்கன்னா அப்போ அவர் எடை போட்டிருப்பார். இல்லை இல்லை, அவன் சேஃப் சைடு கோலில் சேஃப் சைடு வந்து கேம் விளையாடுறவன், அவன் வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டான், அவன் வந்து மாத சேலரிக்கு ஒர்க் பண்ணக்கூடியவன் அப்படின்னு அவர் ஒரு எடை போட்டு வச்சுருப்பார். ஒரு பொண்ணை கொடுப்பாங்க அப்படின்னும் போது இல்லை இல்லை, இது வந்து புத்திசாலி பெண்ணை பெற்றவர்கள், புத்திசாலியான ஆட்கள் வந்து இதை பார்ப்பாங்க. அவன் வந்து மாத சம்பளம் அவனுக்கு இவ்வளோ வருது அப்படின்னா அவங்களுக்கு தெரியும். அது வந்து சம்பளம் இவ்வளோ வருதுன்றதுலாம் ஒரு பக்கம் வச்சா கூட அதில் வந்து முதுகு ப்ராப்ளம் வருது, கழுத்து வலி வருது, யங் ஏஜில் 28 29 வயசில் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போகிற விஷயங்களையும் அது போல் ஆட்கள் எடை போட்டு வச்சுருக்காங்கன்றதையும் அந்த பசங்க மறந்துடுறாங்க. அப்போ ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் அப்படின்றது வந்து எல்லாரும் சொல்கிறது. நான் எப்போவுமே சொல்லுவேன் மூணு பக்கம் இருக்குன்ட்டு. ஒரு பக்கம் உங்கள் பக்கம், ஒரு பக்கம் இன்னொருத்தரோட அதர் சைடுனா நடுவில் இருக்கிறது கடவுளோட பக்கம். அப்போ கடவுள் தராசு போல் ரெண்டையும் எடை போட்டு தான் எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் நாம் ஒரு தட்டை மட்டும் தான் பார்த்துட்ருக்கோம், இன்னொரு தட்டையும் பார்த்தால் தான் சிறப்பாக இருக்கும், நம்ம மேலே இருக்குமா கீழே இருக்குமா அப்படின்றது தான். அப்போ நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இதை வந்து கட் பண்ணணும், இதை வந்து உடைச்சி அவங்க வந்து அடுத்த கட்டம் நகரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இதுக்கு வந்து அது மோட்டிவேஷனை தவிர வேறு விஷயம் கிடையாது. அதாவது வந்து மாத சம்பளத்துக்கு வேலை போகிறது வந்து குடும்ப சூழ்நிலை இருந்ததுன்னா போகிறது அர்த்தம் இருக்குது. ஆனால் ஒரு பணக்காரன் உருவாகணும், பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையை வாழணும், உங்கள் பையன் ஒரு பணக்காரனாக வாழ்ந்து மிக பிரம்மாண்டமான வாழ்க்கையை வாழணும், செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி, அவன் வந்து தொழிலதிபராக மாறுவது தான். அது வந்து காய்கறி கடையாக இருக்கலாம், அது வந்து காயலாங்கடையாக இருக்கலாம், அது வந்து பருப்பு வாங்கி விற்கிறதா இருக்கலாம், இல்லை செருப்பு வாங்கி விற்கிறதா இருக்கலாம், இரும்பு வாங்கி விற்கிறதா இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். ஆனால் ஒரு தொழிலதிபரால் தான் ஒரு பெரிய அளவு பணத்தை பார்க்க முடியும். நம்ம சொல்லலாம் வந்து கூகுள் CEO அவர் வந்து தொழிலதிபர் இல்லையே, அவர் வந்து படித்து மேலே போனவர் தானே. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, உங்கள்கிட்ட பணம் இருந்ததுன்னா கூகுள் CEO வேலைக்கு வைக்கலாம், சுந்தர் பிச்சை வேலைக்கு வைக்கலாம். நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் தகுதி உயர்த்திட்டீங்கன்னா, அப்போ நாம் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு 10 இடத்துல 100 இடத்துல வேலை பார்க்குறவனை வந்து நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் ரெஃபரன்ஸாக நம்ம எடுத்துக்காமல் அவனுக்கு நம்ம சம்பளம் கொடுக்குற ஆளாக மாறணும். என்ன இதனால் நடக்கும்னா, தமிழ்நாடே புரட்டி போடப்படும். தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து போதை இல்லாத வீடுகளாகிடுச்சு. இப்போ கூட சமீபத்தில் ஒரு மீட்டிங்கில் சொன்னேன், 2026 ஒரு கால் திமுகவோ அண்ணா திமுகவோ கவர்மெண்ட் வந்ததுன்னா சாராய கடை 24/7 இதே போல் தான் திறந்துருக்கும். அப்போ அந்த அடுத்த 5 வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 90% பெண்களுக்கு தாலி இருக்காது. ரெண்டு ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தாலியை வந்து குடிப்பதற்காக புருஷங்காரன் விற்றுருப்பான், இல்லை புருஷன் செத்து போயிருப்பான். இதுதான் நடக்க போகுது. அப்போது நாம் வந்து இதெல்லாம் தூக்கி போதை போன்ற விஷயங்கள்லாம் வந்து தூக்கி ஓரமாக குப்பையில் போட்டுட்டு ஒரு உயர்ந்த ஒரு லட்சியம் உள்ள இளைஞர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணுங்கள், அவங்கள முடக்காதீர்கள். அவங்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி அவங்கள ஒரு தொழிலதிபராக மாற்றுவதை வந்து உங்களோட ஒரு இலக்காக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அதை பண்ணிங்கன்னா அது உங்கள் வீட்டுக்கு நீங்கள் பண்ணுற சேவை இல்லை, நாட்டுக்கே பண்ணக்கூடிய பெரிய சேவையாக நான் பார்க்குறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடும் நிலை. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம்.